மேடம், நீங்க ரெண்டு வார்த்தை பேசுங்க.
ஐயோ, நானா? ஆம், இல்ல.
அம்மா பேசுமா.
ஆஹா, வேணாண்டா.
உங்க பையன் உங்களை பத்தி இவ்ளோ பெருமையா பேசுறாரு, நீங்க பேசுங்க மேடம்.
ஆ பேசுமா.
இந்தாங்க.
இல்ல, நான்
இந்தா பேசுமா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் நான் மேடையிலெல்லாம் பேசினதே இல்லை, மேடையில ஏறினது கூட கிடையாது. அதெல்லாம் எப்போ ஸ்கூல் படிக்கும்போது ஏறினது. அதுக்கப்புறம் இப்போதான் ஏறுறேன். எனக்கு பேசவும் வராது. ஏதாவது தப்பா பேசினா மன்னிச்சிருங்க.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ பேசு.
என் பையன் இன்னைக்கு அவார்டு அவார்டு வாங்கியிருக்கான். எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குழந்தைங்க நம்மளை தாண்டி போகும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எள்ளு என்னை பத்தி நிறைய சொன்னான். நான் ஒண்ணுமே இல்லை, நான் சரியான கிராமம், வெறும் பன்னெண்டாம் கிளாஸு. எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரியாது. எங்க எப்படி பேசணும்னு கூட எனக்கு தெரியாது. வீட்டு வேலையை தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியாது. எம்பிஏ படிச்சு பிஸ்னஸ் பண்ற என் வீட்டுக்காரருக்கு பிஸ்னஸ்க்கு ஐடியா கொடுக்க ஒரு ஒரு வார்த்தை கூட எனக்கு தெரியாது. ஐடியா கொடுக்கறத விடுங்க, அவரு அதை பத்தி பேசினா கூட எனக்கு புரியாது.
அம்மா.
என் என் பசங்களை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போனா அங்க டீச்சருங்க ஏதாவது பேசுனா ஏதோ வெளிநாட்டு படத்தை மொழி புரியாம பாக்குற மாதிரி எனக்கு இருக்கும். என் பிள்ளைங்கெல்லாம் பெரிய பெரிய ஸ்கூல்ல படிச்சாங்க. என் பொண்ணு இனியா இன்னும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கா. அவளுக்கு ஏதாவது ஹோம்ஒர்க்கு சொல்லிக் கொடுக்க கூட எனக்கு எனக்கு சொல்லிக் கொடுக்க தெரியாது. மற்ற அம்மாங்கெல்லாம் ரொம்ப ஸ்டைலா பேசும்போதெல்லாம் ஒதுங்கி நின்று தான் பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வீட்டில் சமையல் பண்ணுவேன், அவ்வளோதான். என் வீட்டில் எல்லாரும் சந்தோஷமா இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன். அவங்க யாராவது வருத்தப்பட்டா எனக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தெரியும். என் பிள்ளைங்களுக்கு நான் அதை சொல்லி கொடுத்தேன், எப்பவும் சொல்லி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். சுயமா நிக்கிறது, யாரையும் சாராம வாழறது, நமக்கு பிடிச்ச விஷயங்களுக்காக போராடுறது, அவமானப்படாம சுயமரியாதையோட வாழ நமக்கு படிப்பும் வேலையும் கனவும் எவ்வளவு முக்கியம்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். சொல்லி கொடுத்துருக்கேன்னா ஏதோ நான் பெருசா சொல்லி கொடுத்துருக்கேன்னா நினைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச மொழியில எனக்கு இருக்கிற அறிவோட எனக்கு தெரிஞ்ச வார்த்தைகளை வச்சு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். என்னோட அடுத்த தலைமுறை என் பிள்ளைங்க யாருக்கிட்டையும் அவமானப்படாம சுயமரியாதையோட கெத்தா இருக்கணுங்க, கெத்தா இருக்கணும். வாழ்க்கையில நான் எங்கேயும் எனக்குன்னு கைத்தட்டல் வாங்கினதே இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு என் பையன் கெத்தா நின்னு கைத்தட்டல் வாங்குறான். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு. நான் இழந்ததை என் பையன் மூலமா அடைஞ்ச மாதிரி இருக்கு. நான் சரியா வளர்த்திருக்கேன்னு தோணுது.
மன்னிச்சிருங்க, நான் ரொம்ப நீளமா பேசுறேன்ல. ஒன்னே ஒண்ணுதாங்க, நம்ம பிள்ளைங்கள நம்ம பெத்துட்டோங்கிற காரணத்துக்காக நம்ம சொல்றதெல்லாம் கேட்கணும்னு நினைக்காம அவங்கள நம்பினா அவங்க கண்டிப்பா சாதிப்பாங்க. இதுதான் இப்ப எனக்கு சொல்ல தோணுது.
அம்மா.
நீ சாதிச்சிட்டடா, நீ சாதிச்சிட்ட.
சரி வாங்க போலாம்.
ஹே
சூப்பர்ரா எழில் மச்சான், நீ கலக்கிட்டடா, சூப்பர்ரா
பாத்து.
சூப்பர்ரா.
எழில்.
போடுறா.
ஆல் the பெஸ்ட்டா.
டேய்,
அடே அப்பா, எவ்வளவு பெரிய மாலைப்பா.
ஆமாங்க.
ஹே
முன்னாடி வா இனியா.
குடு திவ்யா.
Congrats Ezhil, all the best.
thank you.
ம்.
பாரு கேக்கு.
பாரு என்ன? அம்மா.
ம்
ம்
கோபி எங்கங்க?
அங்க எங்கேயாவது இருப்பாமா?
காணுமே. டேய் கோபி, இங்க வா.
இல்லம்மா.
டேய் வாடா.
பரவாயில்ல.
வாடா.
ஆ
இனியா இப்படி வா. வா கோபி.
வாங்கப்பா. அப்பா இங்க வாங்க.
போதுடா.
அண்ணா
பாருடா.
ஜெனி ஜெனி பாட்டி. ஆ ஏய் லட்டு.
போயினியா?
கங்க்ராட்ஸ்னே.
செல்லக்குட்டி. தாத்தா தாத்தா.
ஐயோ
வாழ்த்துக்கள் பேராண்டி.
சரி, எல்லாரும் ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாமா?
தாத்தா வாங்க.
ஜெனி வா. ஏய் இனியா வா.
வச்சுக்க, நீ வச்சுக்கடா.
முன்னாடி காட்டுமா.
அத்த
ஆ குடு. ஆ
நல்லபடி.
ஓகே வா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
சூப்பரா பேசுனீங்க.
உண்மையிலேயே பெரிய விஷயங்க. அம்மானா எப்படி இருக்கணும்னு உங்களை பார்த்து தான் கத்துக்கணும். ரொம்ப பெருமையா இருக்குங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, எல்லாத்துக்கும் இவன் தான் காரணம்.
ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஆ
ம்
thank you.
ரொம்ப thanks madam.
சரி, சூப்பர்டா எள்ளு. ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல எள்ளு?
ஆமாமா.
இங்கதான் இருக்கீங்களா?
ஆமா பாட்டி.
எழிலு சூப்பர்டா.
எழில், நானும் உங்களை மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக்கர் தான். உங்க படம் உண்மையிலேயே சூப்பரா இருந்தது. All the best.
Thank you brother.
நான் உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஒரு நிமிஷம் இருங்க இருங்க. கோபி எங்க? ஏ கோபி,
அம்மா
இங்க வாடா.
இல்லம்மா, நீங்க எடுத்துக்கங்க.
வாடா, வாப்பா.
வா, எழில் பக்கத்துல நில்லு. ஆ இப்ப எடுப்பா.
சார், அவர் கூட ஒரு செல்ஃபி எடுக்கணும் ப்ளீஸ். சார், இந்த பக்கம் வரீங்களா ப்ளீஸ்?
வாங்க.
Thank you sir.
Thank you.
ஓகேங்க, okay.
All the best Ezhil.
எழில நினைச்ச பெருமையா இருக்குல்ல அத்தை?
நம்ம பின்னாடி தானே வந்தாங்க, ஏன் இவ்வளவு நேரம்?
ஏய், வர வேணாமா, டிராபிக்கா இருக்கும். இவ ஒருத்தி.
இதோ வந்துட்டாங்க.
இந்த வந்தாச்சுல, போ, எடுத்துட்டு போ. என் பேரனுக்கு நல்லா சுத்தி போடு.
வாடா வாடா. இந்த பாக்கியா, கற்பூரத்தை
எள்ளு பொடி. நான் நினைச்சேன் அத்தை ஆரத்தி எடுக்கணும்னு.
ஊர் கண்ணெல்லாம் எழில் மேல பட்டிருக்கும்ல. ஆ ஜெனி, இத கொஞ்சம் எடுத்துட்டு போ.
என்ன பண்ணணும் பாட்டி?
ஐயோ, உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு.
என்ன செழியாது?
ஏய்,
ஆரத்தி மாது.
ஏய் ஜெனி, சினிமால கூட பார்த்ததே இல்லையா?
கவனிச்சதில்ல.
ஐயோ,
வா எழு.
ஆ இந்தாம்மா.
வாடா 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 சிங்கக்குட்டி, சபாஸ்ரா.
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க. பாருங்க, என் புள்ள வாங்கின அவார்டு பாருங்க, பாருங்களேன். ரெண்டு நாளா என்னென்ன சொன்னீங்க, என்னென்ன பேசுனீங்க, எவ்வளவு பேசுனீங்கல்ல.
கொஞ்ச நெஞ்ச பேச்சா பேசினா இவன்.
அவன் ஏதோ ஒரு அக்கறையில சொன்னான்.
அக்கறையில எப்படியா அத்தை கஷ்டப்படுத்துவாங்க? இவன் தோத்துடுவான், இவனுக்கு அவார்டு கிடைக்காது, இவன் எக்ஸாம் எழுதாததை நினைச்சு கண்டிப்பா வருத்தப்படுவான்னு என்னெல்லாம் பேசிட்டாருல.
இப்போ என்னாச்சு அத்த? என்னாச்சுங்க சொல்லுங்க.
விடுறாளா பாரு.
எப்படி விடுவா? பேசின பேச்சு எப்படி இல்ல?
பெத்த புள்ளைய பார்த்து எப்படியெல்லாம் பேசுனீங்கல்ல. இன்னைக்கு என் பையன் சாதிச்சுட்டாங்க, சாதிச்சுட்டான். அவன் சொன்னத செஞ்சுட்டான். எவ்வளோ பெரிய ஆளுங்களா இவனை பாராட்டினாங்கன்னு பாத்தீங்கல்ல? எவ்வளோ பேரு எவ்வளோ பேரு முன்னால அவார்டு வாங்கினான்னு பாத்தீங்கல்ல? பாத்தீங்கல்ல?
அம்மா விடுமா.
இல்ல ஏழு, இன்னைக்கு நான் பேசணும், பேசியே ஆகணும். உன்னை மட்டம் தட்டி பேசும்போதெல்லாம் உனக்கு எவ்வளவு வலி இருந்துச்சோ அதே வலி எனக்கும் இருந்துச்சுடா. ரொம்ப சந்தோஷம் ஏழு, எனக்கு பெருமையா இருக்குடா, ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு.
எழில், உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம்டா. என்னை மன்னிச்சிடுறா. நான் உன்னை தப்பா நினைச்சு ஏதேதோ பேசிட்டேன். ஆனா நீ இப்ப சாதிச்சிருக்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம்டா. பெரிய சாதனைடா, நல்ல விஷயம். கங்க்ராச்சுலேஷன்ஸ்டா, சாதிச்சிட்டேன். கங்க்ராட்ஸ். நீ இந்த அவார்டு வாங்க மாட்டேன்னு தான் நான் நினைச்சேன். ஏதோ சினிமா அது இதுன்னு வெட்டியா சுத்துறேன்னு நினைச்சு யோசிக்காம நான் ஏதோ வார்த்தையை கொட்டிட்டேன்டா. But you proved me wrong. Good, very good.
பாரு, ஒத்துக்கிட்டான்ல, அப்புறம் என்ன?
அம்மா, இத புடி. இந்த பணம் உனக்கு தாம்மா.
டேய் சூப்பர்டா, ஒன் லேக். ம்
இல்லடா, இது எனக்கு வேண்டாம், இத நீயே வச்சுக்கோ. ம்.
இது உனக்கு தாம்மா சேரணும். என்னை எவ்வளோ நம்புன.
அம்மா அழாதம்மா.
சந்தோஷமா இருக்கிற டைம்ல ரெண்டு பேரும் ஏன் அழுதுட்டு இருக்கீங்க?
இல்லைங்க, அம்மா என்ன நம்பினது ரொம்ப பெரிய விஷயம். இன்னைக்கு எப்படி பேசுனாங்க கேட்டீங்கல்ல?
எனக்கே ஒன்று நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குடா. சூப்பர்டா, சான்ஸே இல்லை.